இந்த மாநாடு நடத்தவே இல்லை, ரொம்ப வருஷமா நடத்தல.
ஆமாம்,
இப்போ உங்க மகளை இந்த கூட்டத்துல தலைவராக்க அதுக்காக நீங்க இந்த மாநாடு நடத்துறீங்களா?
அது இல்லை, அது இல்லை, உண்மை இல்லை. நீங்கள் உண்மையை தவிர எல்லாத்தையும் பேசுறீங்க.
இல்ல இப்ப திடீர்னு வந்திருக்காங்களே, மகள் கூட்டத்துக்கு வந்திருக்காங்களே, அதுதான்
மகள் வர்றாங்க.
இது வரைக்கும் வந்தது இல்ல.
அதாவது வீரத்தாயை விடை கொடு.
எப்பயுமே வருவாங்க.
என்னுடைய மனைவி தான் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க, அவங்க தான் நடத்துனாங்க, அவங்க தான் திலகமிட்டாங்க.
இப்போ நேத்தி வந்து தைலாபுரத்துக்கு வந்திருக்காரு. அப்பா பிள்ளையா அம்மா பிள்ளையா?
ரெண்டுல அவர் தான் கேட்கணும்.
இல்ல இப்ப நீங்க
ரெண்டுன்னா என்ன? ரெண்டும்.
இந்த கூட்டணி எந்த அணிக்கு கூட்டு தரணும்? இந்த கூட்டணி எந்த கூட்டணி சேர்ற மாதிரி
கையெடுங்க.
நீங்க எந்த சொல்றீங்களோ அந்த அந்த கூட்டணி.
இல்லை எப்ப அறிவிக்கிற மாதிரி?
நீங்க ரெண்டுல ஒண்ணு பிடிங்களா?
சார், இப்போ நீங்க திமுக கூட்டணியில சேர போறதா சொல்லிட்டு ஒரு எல்லா இடத்துலையும் பேசப்படுது
ரெண்டுல ஒண்ணு தொடுங்க, ரெண்டுல ஒண்ணு தொடுங்க. நீங்க நினைக்கிறது தான். அப்புறம் கேள்வி சரியா கேட்க மாட்டேங்கிறீங்க.
சார். திமுக கூட்டணியில சேர போறதா வந்து பேசப்படுது. அது சம்பந்தமா
நீங்க சரியா கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க.
திமுக கூட்டணியில சேர போறதா அதிகமா வெளில பேசப்படுது. அது சம்பந்தமான கருத்துக்கள்.
திமுக
கூட்டணியில சேர போறதா வந்து பேசப்படுது வெளில பரவலா.
கூட்டணியில் சேர்ற
ஆமா, அங்க ஒரு 10 காக்கா பறந்தது. அதுல 10 காக்கா இல்ல 5 காக்கா வெள்ளை காக்கா. அந்த வெள்ளை காக்கா தான் உங்களுக்கு சொல்லி இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா?
இப்போ அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பீங்களா
சரியா? அந்த வெள்ளை காக்கா உங்க காக்காயா உங்களுக்கு சொந்தமா? இல்லை. ஓ,
சார்? இப்போ அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பீங்களா? அதிமுக கூட்டணிக்கு
இங்கே எத்தனை கட்சிகள் இருக்கிறது? மொத்தம் 49 கட்சிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கு யார் கட்சி ஆரம்பிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. இன்றைக்கு புதிதாக ஆரம்பித்திருந்தால் நீங்கள் என்னிடம் இங்கே இருந்திருக்க மாட்டீர்கள், அங்கே போயிருப்பீர்கள். ஆக இல்லை என்று இதிலிருந்து தெரிகிறது.
ஐயா, நேற்று பேர் போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ ஐயா அங்க வீட்டுக்கு.
ஆமா, இனிஷியல் போடணும்னு சொன்னார்.
மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்விக்கான இந்த தொகையெல்லாம் வழங்க மாட்டாங்க. இப்ப அது குறித்து உங்களுடைய கருத்து? கல்விக்கு
அது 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 குறித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். தொடர்ந்து வலியுறுத்துவோம்.
இல்ல, தமிழ்நாட்டை தான் பாரபட்சமா பாக்குறாங்க, கல்வியுமா பாரபட்சமா பார்க்கணும்.
அதுதான் வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது.
அதற்கு நீங்க உங்களுடைய ஆதரவு எங்க தேய்கிறதா இல்ல
நான் அவர்களிடம் கேட்டு வாங்குவேன். ஏன்னா என்னுடைய பிரதமர் என்னுடைய நண்பர், அதனால கேட்டு தான் வாங்கணும்.
இப்போ பாஜக கூட்டணியில் இடம்பெறுவீங்களா ஐயா?
கேட்டால்
தருவாங்களா?
கொடுக்கப்படும். சட்டங்கள் சட்டங்கள்
திறக்க மாட்டாங்க. அது.
திறக்கப்படும்.
கீழடி ஆய்வு வந்து மத்திய அரசு ஏத்துக்காம மீண்டும் ஒரு அறிவுரை கேட்டிருக்காங்க. பழைய கீழடி அகழாய்வு
அகழாய்வு. அகழாய்வு பத்தி மறுபடியும் கேட்டிருக்கிறாங்கன்னு சொல்றாருங்க. அகழாய்வு கீழடியில்.
ஒத்துக்க மாட்டோம்.
ஐயா, இந்து அறநிலையத்துறை சார்பில் இப்ப கோயில் பணத்தெல்லாம் எடுத்து காலேஜ் கட்டுறதா சொல்லி இபிஎஸ் ஒரு கிண்டல் பண்ணியிருக்காரு.
முடிச்சுக்கலாம்.
அதுக்கு ஸ்டாலின் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
கோவில் பணத்தை எடுத்து
கோயில் நிலத்துல இந்து அறநிலைத்துறை வந்து கோயில் நிலத்துல கட்டடம் கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு கேக்குறாங்க.
இந்து அறநிலைத்துறை
இல்ல, கோவில் பணத்தை
கோயில் பணத்தை கல்விக்கு செலவிடுறதா சொல்லியிருக்காரு.
அறநிலையத்துறை பணத்தை எடுத்து காலேஜ் கட்டுறாங்க, கவர்மெண்ட் காலேஜ் கட்டுறதா சொல்லி கட்டுறாங்க.
அதாவது கோயில் நிலம் அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் அதில் கல்விக்காக கல்லூரி கட்டுறதுல தவறு இல்லை.
கல்விக்கு செலவழிக்கிறதுலையும் தவறு.
அதிகமாக இருந்ததுனாக்கா.
இந்த ஆள வந்து அறக்கட்டளையுடைய சொத்துக்கள் வந்து இப்ப.